சபரிமலைக்கு இருமுடி கட்ட போகிறோம். பாரு, எங்கள் வீட்டில் சாப்பாடு ஆகிட்டு இருக்குது. டீ பாரு, இதான் எங்கள் இதுதான் எங்கள் மச்சான் பாருங்க. ஆய் மக்களே, இதுதான் எங்கள் மச்சான், புரியுதுங்களா? இன்னைக்கு நாங்கள் இருமுடி கட்டிக்கிட்டு பாத யாத்திரை ஐயப்பன் கோயில் போக போகிறோம்.
மணிகண்டன் மணிகண்டன் பக்கத்துல
ஆமாம், மணிகண்டனை பார்க்க போகிறோம்.
வெற்றி மெசேஜ் கொடுக்குறாங்க.
பாருங்க, இதுதான் எங்கள் வீட்டில் சமையல் அறை. ஆ சமையல் ஆகிட்டு இருக்குது பாருங்க. இதுதான் எங்கள் வீட்டுக்காரம்மா சமையல், பால் டீ வைக்கிறாங்க. ஆ பாரு, இதுதான் எங்கள் வீடுங்க. இதுதான் சாமி வச்சிருக்கிற இடம். இதுதான் சாமி இருக்கிற இடம் பாருங்க. ஆய் மக்களே வணக்கம். நம்மளது B V K channel zero zero seven. நான் பாலதண்டாயுதபாணி பூசாரி பேசுகிறேங்க. எங்கள் சேனலில் ஆன்மீக செய்திகள் மட்டும் ஒளிபரப்பப்படும். இதுதான் நம்ம ஊருங்க பாருங்க. அதான் இதான் நம்ம ஏரியா. ஐ மக்களே, நம்ம ஏரியா பாருதாங்க. எல்லாம் கோயிலுக்கு ரெடி ஆகிட்டோம் பாரு. கருப்பணசாமி வச்சுருக்கோம் பாருங்கதா. தான் கருப்பணசாமி. அதான் எங்கள் மச்சனம்ட்டாள். இன்னைக்கு இருமுடி கட்ட போகிறோம். மதியானமாக இருமுடி கட்டிக்கிட்டு சபரிமலை பாத யாத்திரை போகிறோம். மூணு நாளுங்க. அப்படியே சபரிமலை போயிட்டு திருச்செந்தூர் போயிட்டு பழமுதிர்ச்சோலை, அடுத்தது பழனிங்க. இன்னைக்கு சரியா ஒரு மணிக்கு மேலே இருமுடி கட்ட ஆரம்பிக்கிறோம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கிளம்பிடுவோங்க. ஆய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சபரிமலை பயணமுங்க நம்மளது. ஒரு காமண்டில் விரதம் இருந்தோம். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை அணிஞ்சிருந்தோம். இப்போ புறப்பட்டாச்சுங்க மலைக்கு. அனைவருக்கும் வணக்கம். ஆய் பாய் வணக்கங்க. இன்னைக்கு சபரிமலை இருமுடி கட்டுறோம். அதனால தான் லைவ் வீடியோ போட்டோம்.
லைவ் வீடியோ.
ஆமாம், நாங்கள் சபரிமலை இருமுடி கட்டுறதுனால லைவ் வீடியோ போட்டுக்கிறோம். பதினோரு பேர் பார்.
ஆ பதினோரு பேர் பார்த்துக்கிறாங்க.
ஆய் மக்களே வணக்கம். ஆனால் இருக்கோம். நாங்கள் இன்னைக்கு சபரிமலை பாத யாத்திரை கிளம்புறோம். அதுக்கு தான் லைவ் வீடியோ போட்டிருக்கோங்க.
போன
நான் முருகன் கோயில் பூசாரி பேசுகிறேங்க. B V K channel zero zero seven ஆன்மீக செய்திகள் மட்டும் ஒளிபரப்பப்படும். இந்த இந்த முருகன் கோயிலில் சம்மந்தப்பட்ட ஆன்மீக செய்திகள், அனைத்து ஆன்மீக செய்திகளும் இதில் ஒளிபரப்பப்படுகிறது. ஆய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சபரிமலை பாத யாத்திரை செல்ல போகிறோம். இன்னைக்கு இருமுடி கட்டுறோம். நம்ம போட்டோ பாருங்க, இங்கே தான் இருக்கு. ஆ போட்டோ வச்சுக்கிற இடம் அது. ஆ ஐயப்பன், முருகர், பெருமாள். பாருங்க, இருமுடிக்கு தேங்காய் உறைஞ்சி வச்சிருக்கிறோம். அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, இதான் நம்ம வீடு. அதுதான் லைவ் வீடியோ போட்டிருக்கோங்க இன்னைக்கு தான். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு பாத யாத்திரையா ஐயப்பன் மலை செல்ல இருக்கிறோம். அதுதான் லைவ் வீடியோ போட்டிருக்கோம் பாருங்க. அதான் கருப்பணசாமி தெரியுதுங்களா? இதுதான் கருப்பணசாமி. ஒன்றும் இன்னைக்கு விரதம் இருக்கிறதுனால பசி ஆயிடுச்சுங்க நண்பர்களே. இன்னைக்கெல்லாம் விரதங்க. காலையிலேருந்து விரதம். ஒன்று ஒன்றாந்தேதியிலேருந்தே விரதம் தான். ஆனால் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு சிந்தி விரதம். அதனால் ஒன்றும் பசி ஆயிடுச்சுங்க மக்களே. அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கெல்லாம் சேர்த்து நான் வர வாங்கிட்டு வந்துடுறேங்க சபரிமலையில். பாருங்க, எங்கள் மச்சான் டீ குடிக்கிறாரு பாருங்க. அதான் விரதம் இருக்கிறோம். எங்கள் மச்சானுக்கு இப்போ தான் டீ கொடுத்துருக்கோம். டீ சாப்பிட்றாரு. என்ன விரதம் இருந்துக்கிட்டு டீ சாப்பிட்றீங்களே, பசி தாங்க முடியலைங்க. பாருங்க, வாங்க நீங்களும் டீ சாப்பிட்லாம்
இவ்வளோ நேரமா ஓட்டுறாங்க.
மக்களே. டீ சாப்பிட்லாம் நீங்களும்.
நாங்கள் டீ சாப்பிட்றோம், நீங்களும் டீ சாப்பிட்லாமே. இன்னைக்கு சபரிமலை பாத யாத்திரை போகிறோம், அதனால தான் லைவ்ல வந்திருக்குங்க. பாலதண்டாயுதபாணி முருகன் கோயில் பூசாரிங்க. B V K channel zero zero seven எங்கள் சேனல் எங்கள் சேனலுக்கு முழு ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எந்த செய்தியும் இருக்காது நம்ம சேனல்லாம், ஆன்மீக செய்தி மட்டும்தான் போடலாம்னு இருக்கோம். எல்லாரும் டீ சாப்பிடலாம் வாங்க. ஆய் வாங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊரில் இன்னைக்கு மோடமாக இருக்குங்க கொஞ்சம். உங்கள் ஊர்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? நம்ம ஊர் கொஞ்சம் இன்னைக்கு மோடமாக இருக்குங்க. உங்கள் ஊர்லாம் நல்லா எப்படி இருக்கு? மழையா? பாருங்க, எல்லாம் டீ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இப்போ தான் சாமி அலைக்கு போகணும். இப்போதான் ஒவ்வொருத்தராக அழைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் நாற்பத்தஞ்சு பேர் நம்ம ஊர்லேயே பஸ் எடுத்துருக்கோங்க மலைக்கு போகிறதுக்கு. போலாமா? சரி, நான் போய் சாமி அலைக்கு எல்லாத்தையும் அழைச்சி நேரமாக இருமுடி கட்டிக்கிட்டு போலாங்க. மழை வர மாதிரி இருக்கு பாருங்க. எங்க குட்டீஸ் பாருங்க, அங்க பாருங்க, எங்க குட்டீஸ் சொல்றாங்க பாருதா. தா சத்தி, சத்தி இங்க பாருங்க, சத்தி இங்க பாருங்க, போட்டோ. சத்திவேல் போட்டோ பாரு, சத்திவேல் போட்டோ, போட்டோ மேகா போட்டோ பாரு. ஆ இவ தாங்க எங்க குட்டீஸ் பாருங்க. அதா ஆ ஆ இவங்க ரெண்டு பேரும் தான் குட்டீஸ். அதான் பாரு மக்கள் நல்லா விளையாடுவாங்க பாருங்க. அதான் எங்க சத்தி பையனை பாருங்க, அதான் ஓடுறான். குட்டீஸ் டாட்டா கொடு, டாட்டா கொடு மேகா, மேகா டாட்டா கொடு. ஆ.